ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா சிறப்பான தரம்பமான சம்பவம் வீடியோக்கள்லாம் பயங்கரமாக வரும், இனிமேலும் வரும், புரியுதா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேரை வச்சு செய்யணும்னு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மெதுவாகவே செய்வேன். நான் கேட்குற கேள்வியோடு அதோட முடியும், மொத்த சோழியும் முடியும், புரியுதா? அதனால் ஏன்னா நான் இதை ஏன் சொல்ல வரேன் தெரியுமா? இதே நான் வந்து வெளியூர் போகும்போது எவ வந்து இந்த மாதிரி போகிறதுக்கு அனுப்பி விட்டாலோ, ரூமு போட்டு கொடுத்தாலோ, காசு கொடுத்தாலோ, அவள் நாசமாக போக, அவள் குடும்பம் விளங்காமல் போக, அவள் அப்படி போக இப்படி போகன்னு ஒருத்தனுக்கே முந்தான ஒரு ஒரு பத்தினி ஒருத்தி பேசிக்கிட்டு இருந்தான். கமாண்டு போடுற பிள்ளையில பூராத்தையும் இவ அவனுக்கு போனவா, அவள் அவனுக்கு போனவா, அவள் அவனுக்கு போனவ, அப்பேற்பட்டவ கூட தான் நீ ஊர் மேய்ஞ்சிட்டு வந்த. அப்போ கேட்கறதுக்கு எந்த பிள்ளையிலும் பேசுகிறப்ப உனக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, துயரில்லை, நீ ஆம்பளைன்னு காட்டுறல இல்லை. கமாண்டு போடுற பிள்ளைங்க பொதுவாக போடுதுங்க, அதுக்கு என்னமோ பேசுதுங்க, தூக்கி பிளாக் பண்ணி விட்டு போனால் வேலை முடிஞ்சிச்சு. அதை வந்து உட்காந்துக்கிட்டு நீ இப்படி போனவாளா அப்படி பண்ண, அதை என்னைக்காவது இந்த எதுக்கு நீ தேவையில்லாமல் கமாண்டரை பேசுகிற அப்படின்னு வந்து கேட்க அடாதுடியாக அவனை கேட்க தெரிஞ்சிச்சா? இப்போ எதுக்கு நீ கேட்குற, நீ ஏன் இப்படி பண்ணுற, அப்படி தடவியை கொடுத்த, இப்போ யாரு கூட போய் கும்மால் அடிச்சுட்டு வந்த? நானும் கேட்பேன், வண்டை வண்டையாக கேட்பேன், நார கிளி கிழிப்பேன். இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக கேட்பேன், சரியா? இந்த விஷயத்தெல்லாம் நான் இதோட விட போகிறது கிடையாது, அதை நான் பார்த்துக்கிறேன், சரியா? எவன் என்னென்ன வேலை பார்த்தா நான் பார்த்துருக்காளுங்கிற ரிசல்ட்டெல்லாம் எனக்கு வந்துருச்சு. இன்னைக்கு இல்லை, முந்தா நேரத்துலேருந்து எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பூனை கண்ணை மூடி பாலை குடிச்சா உலகம் இருட்டுன்னு நினைக்கக்கூடாது, புரியுதா? அதனால் பார்த்துக்கிறேன். காலையில் போட்ட விழுதுகள் வீடியோவோட கமாண்டை படிக்கிறேன், சரியா? வாங்க. பால் கோவா, பால் ஊற்றுற மாதிரி இருந்துக்கிட்டு பால் கோவா மூணு நாளாக போயிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இந்த இத்து போன மிச்சரையும் நாரி போன அந்த பால் கோவையும் வாங்கிட்டு வந்தானா என்னை அப்படியே சமாதானப்படுத்துறதுக்கு நானா சமாதானம் ஆயிடுவேன், அப்படியே சந்தோஷமாக இருப்பேன், எப்படி குதூகலமாக இருப்பேன்னு மட்டும் பாரு, சரியா? உன்னையெல்லாம் வந்து சண்டை போட்டு அது இது இதெல்லாம் வந்து வேலையே கிடையாது, பார்த்துக்கலாம் வா. எங்கடா கமாண்டு? இப்போதான் அந்த ஆள் வீட்டுக்கு வந்த மாதிரி பண்ணுற, அப்புறம் அப்போ அப்போ தான் வந்த மாதிரி இல்லாமல் என்ன நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டான் அவன். ஏண்டா இங்கிலீஷில் வேற போட்டு வச்சிருக்க. இவன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு புறக்கலையா அப்படியே கேட்டுட்டா மட்டும் என்னைய கூட்டி கொடுத்தானடா நீ சம்பாரிச்சேன்னு சொல்லியே ஒருத்தி கமாண்டு போட்டா, அவ கூடயே போய் கும்மி அடிச்சு குதூகலமாயி சோறு தின்ட்டு வந்துட்டான். கூட்டி கொடுத்தவேன்னு சொன்னதுக்கே இது மட்டும் என்ன பெரிய ரோசம் வரப்போதா? ஏ போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு. ராத்திரி மான்வேட்டை ஆடிட்டு இப்போ உங்களுக்கு ஆராத்தி. ஆமாம், நீங்கள் பார்த்தீங்க, நான் அப்படியே மான்வேட்டை, டே மான்வேட்டை ஆடினா நான் எப்படி இருப்பேன், ஆடாட்டினா எப்படி இருப்பேன், இது ரொம்ப முக்கியமாடா. நான் எவ்வளவு குல காண்டில் இருக்கிறேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து ஆராத்தி அப்படியே சாந்தி மூர்த்தம் சரி நடத்திடுவோம். நடத்துகிறப்ப வேணா உங்களுக்கு லைவ் போட்டு காட்டுறேன், சரியா? மானம் இருக்கா, யாரும் இவன் கூட இருக்க மாட்டாங்க, சீ.
அது வேணா கரெக்டான வார்த்தை தான். பப்புவுக்காக வந்தார், சுப்புக்காக வரலை. இப்போ பெரிய தெரியுதா இவர் குடும்பம் நாடகம் நடந்தது என்னவென்று? மக்களை நீங்கள் காரி துப்புங்க. மூணு பேரும் உங்களை நீங்களே கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு கமாண்டு போட்டு பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆமாம், பணம் சம்பாதிக்கிறேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? சம்பாதிக்காமல் நான் படுத்துக்கிட்டு என்ன கால் மேலே காலை ஆடிக்கிட்டியாடா சோறு திங்கிறீங்க? ஆள் மூஞ்சி மோரைங்களேன் பாருங்க. பாவம் இந்த ஆள் ஒரு அப்பனுக்கு பிறக்கலை. ஐயோ மக்களே நம்புங்க, இவன் மதுரைக்கு இப்போதான் வர்றான். நேற்று கிளம்பியவர் இப்போதான் மதுரை மதுரையை சீஸ் பண்ணுறார். எல்லாரும் நம்புங்க. ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் வீட்டில் கதவு சாத்தி கிடக்கு. என்ன மாதிரி ஆளாக இருந்தால் ஏறி குதிச்சு, நான் இங்கனக்குள்ளே வேற ஒரு சாவி வச்சிருக்கேன், எங்கள் வீட்டு சாவி, நான் திறந்துருவேன். இது ஏறி கொடுத்து குதிச்சாலே அது பாடையில் போயிருமுன்னு எனக்கும் தெரியும். புரியுதா? இதெல்லாம் வந்து இப்போ படியில் இறங்கும் போதே ஒரு ஆள் தாங்கி பிடிச்சி இறக்கி விடணும். ஆ இதுல எல்லாம் ஏறுனா வச்சுக்கவே கேமரா வேற இருக்குது. எவ்வளோ திருட்டு பயலான்னு சொல்லி எங்கள் தெரு நாய் பூரா கடிச்சு இழுத்துருமுடா. சும்மா இருங்க. அது இழுத்து சாத்திட்டு ரூமுக்குள்ளெல்லாம் உள்ளே படுத்துட்டா வெளியே என்ன நடந்தாலும் எனக்கு கேட்காது. ரொம்ப சீன் போடுறா சூர்யா ஐட்டம். ஆமாம், பத்தினியெல்லாம் சொல்ல வந்துட்டாளுங்க. ஏண்டி பத்தினியலா, இந்த இவனை வேணா கூட்டிகிட்டு போங்க, பத்தினியா வாழ வைப்பியான். கருப்பி இவ்வளவு பெரிய வீட்டில் நீ மட்டும் தான் தனியாக இருக்க, அப்போ மற்ற குடும்பம் பெண்கள்லாம் கூட பார்த்து பேனா பத்து பேர் கூட இருக்காங்களா? டேய், நான் எப்போவுமே தனியாக இருந்து எனக்கு பழக்கம் கிடையாது. சரியா? ஒன்று அவங்க இருப்பாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் இருப்போம், இல்லை அக்கம் பக்கத்தில் போய் ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு கூட யார் இருந்தாலும் பரவாயில்ல. இல்லைடா ஈசு இருந்தால் கூட வேலை பார்க்குது, சரி கொஞ்சம் நேரம் போர் அடிக்குது வா ஈசு அப்படின்னு சொன்னால் கூட அது வரும், கொஞ்சம் நேரம் கதை பேசும், எல்லாம் வைக்கும். நான் வேணா போய் பத்து தெருவில் போய் பத்து பேரை வேணா கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேச வைக்கவா சொல்லுடா. இவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே தனியாக இருக்கிறதுனா இப்போ இனிமேல் போக போக பழகிக்கணும்டா தனியாக இருக்கிறதுக்கு. சரியா? சூர்யா பொய் பேச மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ அவளும் அவன் கூட சேர்ந்து ட்ராமா பண்ணுறா காலையில் வந்த மாதிரி. இது என்னடா வம்பா இருக்குது? இது என்னன்னு கேட்குறேன் நான். வந்தா வந்தேன்னு சொன்னால் நான் என்ன பொய் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட? ஆ நான் தான் சொல்கிறேன்ல, கதவை தட்டி எனக்கு கேட்கல, போன பிளாக் லிஸ்ட்டு நான் சைலண்டில் போட்டுவிட்டு ஆத்திரத்தில் சைலண்டில் தூக்கி போட்டுட்டு பேசாமல் படுத்துட்டே சரக்கம் அடிக்கலை அப்படின்ட்டேன். அவன் எங்கே போய் படுத்து கிடந்தானா, ரோட்டில் கிடந்தானா, ஆத்தா வீட்டில் கிடந்தானா, எங்கேயும் போய் சகல வீட்டில் படுத்து கிடந்தானான்னு யாருக்குடா தெரியும்? ஆ அண்ணா கழுவி ஊற்றினாலும் நீங்கள் அசராமல் இருக்கீங்க, அதுதான்னா உங்கள் கெத்து. அண்ணா கீப் it up. கருவாடு வந்திருக்கா ஃபஸ்ட்டு. ஆமாம், உன் குரலை கேட்டாலே எரிச்சலாக வருது. யார் குரலை? அப்புறம் என்ன மானாவுக்கு என்ன பூனாவுக்கு வந்து சர்ச்சை பண்ணி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க? போய் வேலை ஓட்டி இருந்தா பாரு. ஏதாவது சிறைக்கிற இறக்கிற வேலை இருந்தால் போய் உட்கார வச்சு சிறக்கி விடு, நாலு காசுனா அது கிடைக்கும் போ. கருப்பி அவன் தான் நேற்று நைட்டு பதினொன்னே காலுக்கு வீட்டுக்கு வந்ததாக தகவல் கசிந்தது. நீ கொஞ்சம் கவட்டையை மூடுடி. அப்படியாடா? என் சிசிடி கேமரா வச்சு பார்த்தீங்களாடா? சரிடா, சரியான பஜாரியா இருப்பா போல இருக்கு. சரியான பஜாரி இல்லை, பெரிய பஜாரி. சரியா? கரெக்டாக சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கணும். நான் எப்போ நீ எப்படி இருக்கலாம்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நானும் இருப்பேன். புரியுதா? வீட்டை விட்டு போக மாட்டேன்னா வீட்டை விட்டு போக மாட்டேன், போவேன்னா போயிடுவேன். நீ வேணும்னா வேணும்பே, வேணாம்னா தூக்கி வீசிடுவேன். இதுதான் ஏன் முடிவு. இந்த அங்கேயும் நக்கிக்கிட்டு இங்கேயும் நக்கிக்கிட்டு இதே மாதிரி போய் நான் அவனை நக்கிக்கிட்டு வந்தா அவன் ஏற்றுக்குவானா? இப்படி இவன் இவங்க மாதிரி போய் வீடியோ போட்டுட்டு நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்களே. நீ போன மாதிரி அவள் அவ குடும்பத்தோட போனா உனக்கு எங்கடா வலிக்குது, நீ பொத்திக்கிட்டு வேலையை படுறான்னு கேட்க மாட்டீங்களா? போயிட்டு வந்தால் ஏற்றுக்குவியா? இங்கே நீ நான் கேட்டதை சொல்லு பாப்பா. நானும் அவன் கூட போயிட்டு பிள்ளைகளோட போயிட்டு சுத்தமாக வர்றேன். நீ இப்போ சுத்தமாக தானே வந்த, சுத்தமாக வந்தியா இல்லை என்னென்ன பண்ணிட்டு வந்த அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நானும் போயிட்டு சுத்தமாக தான் வர்றேன், நம்பு விடு. அவன் கூட வீடியோ எடுத்து நாங்கள் போடுவோம்ல, நல்ல டியா நான் ஆர்பிஎம் ஏறும், நல்லா வியூஸ் போகும், நல்லா காசு வரும். நமக்கு தேவை காசு தானே. பாப்போமா? ஏண்டா ஆளு மூஞ்சி மொஹரேன் பாரு. நான் நைட்டோட வந்த எல்லாம் சமாதானம் ஆகி இது கண்டென்ட்டு. நைட்டு சமாதானம். சரி சரியா? நைட்டு நாங்கள் சமாதானம் ஆனோம்னு நீங்கள் பார்த்தீங்களா? நான் ஏன் என்ன பண்ணுறேன்னு தெரில. பூ வீடியோ இரண்டிற்கும் இதே வேலையாக போச்சு. நடுவில் நான் பஞ்சாயத்து பண்ணி இந்த ஆளை காப்பாற்றணும். ஓ தாரணிமா பப்புவை சொல்கிறீங்களா? நீ வீடியோ போடும்போது தான் அவர் வர்றார், நாங்கள் நம்பிட்டோம். சரி, நான் என்ன சொன்னேன்? அவர் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டாராம். டே வீடு இப்போ நான் எப்போ பூட்டை மாட்டி வச்சிருவேன், ஃபோன் வேறு பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக குல காண்டில் இருப்பாடா, கொஞ்சம் பேசி ஈஸி சமாதானப்படுத்தி ஏதாவது ஒன்று பண்ணுன்னு சொல்லி மஞ்சு புள்ளியை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி குமரேசனை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தானே வர்றாருன்னு தானே நான் சொன்னேன். வர்றாருன்னு சொன்னேன்னா சொல்ல, அது இங்கனக்குள்ளே வரும்போது தானே எனக்கு ஃபோன் வந்துச்சு, அப்போ தானே நான் சொன்னேன் ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி. எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையாக வருது. நீங்கள் வீடியோ பார்க்க ஜாலியாக இருக்குது, நல்ல டைம் பாஸ் ஆகுது, பார்த்து ரசிங்க. நான் வீதி வீதியாக விபச்சாரம் பண்ண விபச்சாரியை வீட்டுக்கு வீட்டில் கொண்டு வந்து வச்சா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இவர் அப்படியே மம்மதேன் படிதாண்டாத ஒருத்தியை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். சரியா? இங்கிட்டு மயம் இருக்கேன், இங்கிட்டு இவன் இருக்கேன். I love you Suhail, I love you Suhail, I love you சுகைல்ங்கிறாங்க. இதுலேயே அவங்க லட்சணம் என்னன்னு தெரியலையே. சொல்லு. ஒரு மயங்காரன் இருக்கான், அவ பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்லி இன்னொருத்தன் இருக்கான். நான் மூணு பேரும் உட்காரும் போதே நடுவில் உட்காந்துக்கிட்டு I love you சொல்லும்போது லட்சணத்தை நீங்களே தெரிஞ்சுக்கணும். புரியுதா? இவங்க எப்பேற்பட்ட குடும்பம் எப்படி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இதே யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எங்கே போகும்போது எதை பேசணுமோ அதை பேசிட்டு அதை அப்படியே கொண்டு வந்துடுறோம். சரியா? அப்போ மயனுக்கு ப பயப்படலை, இந்த ஆளுக்கு பயப்படும் போது அவள் எவ்வளோ ஒரு தாத்தோன்றி அவள் எவ்வளோ பெரிய எச்ச பொறுக்கி, அதை விட இது ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி போதும், எட்டு நிமிஷம். நீங்கள் கிளிக்கிற கிளிக்கி எட்டு நிமிஷம் வீடியோ போட்டாலே பார்த்தாலே போதும். பார்த்து இது பண்ணுங்க. முடிஞ்சா நைட்டு ஒம்பது மணி லைவுக்கு வரேன். சரியா? பாய்.